Hi everybody, superstar ரஜினிகாந்துடைய die hard ஃபேன்னா இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு தெரிக்க விட்டுருக்காரு நடிகர் ஆதவன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய டைஹார்ட் ஃபேன்ஸ் எல்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னாக்கா அதுக்கு ஒரு உதாரணம் அவர் சொல்லியிருக்காரு. அண்ணாமலை படத்துல பாத்தீங்கன்னா சின்ன ரஜினியா வருவார் ஒரு பையன், உங்களுக்கு தெரியும். அது தலைவர் போலயே ஸ்டைல்லாம் பண்ணுவாரு. அதுக்கப்புறம் அவர் ஒரு டைலாக் பேசிட்டு அந்த ஸ்டைல் பண்ணுவாரு. இந்த அண்ணாமலை இனிமேல் பால்ல தண்ணியை கலக்க மாட்டான் அப்படின்னு சொன்ன உடனே நாங்கெல்லாம் கை தட்டி விசில் அடிச்சோம், சின்ன ரஜினிடா அப்படின்னு கொண்டாடினோம். இதுதான் தலைவருடைய டைஹார்ட் ஃபேன்ஸுடைய கொண்டாட்டம் அப்படின்னு தெரிவிக்க விட்டாரு. அதே தலைவருடைய டைஹார்ட் ஃபேன் படம் எடுத்தா எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா அதுக்கு உதாரணம் பேட்டை அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம அந்த படத்துல ஒரு சீனை பாத்தீங்கன்னா டைஹார்ட் ஃபேன் அப்படின்னு படம் முழுவதும் அவர் முத்திரை பதிஞ்சாலும் அதுல டைஹார்ட் ஃபேனுன்றத ப்ரூவ் பண்ணியிருப்பாரு. அந்த ஒரு சீன், அதாவது பாபி சிம்ஹா என்ன பண்ணுவார்னா, நீங்க லவ் பண்ணன்னு சொல்லுங்க, கழுது மேலே ஏத்தணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போட்டோ எடுத்துக்கிட்டு அங்க இது பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த பையன் பாத்தீங்கன்னாக்கா ஒரு சவுண்டு வரும், அந்த பாடல் அந்த விசில் சவுண்டு வரும். அப்போ தலைவர் வராரு அப்படின்றத அவர் தெரிஞ்சுக்கிட்டு அப்படி ஸ்டைலா கையை அப்படி சொல்லிட்டு காட்டுவாரு. அப்போ தலைவர் அங்க வராருன்னா ஸ்டைல் இங்க வந்துரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவ்வளவு அற்புதமா சொல்லியிருக்காரு. அவர் சொன்னதை நீங்க கேட்கணும்னா இது உங்களுக்காக.
இப்படி காமிச்சு இப்படின்னு உடனே என்னன்னா ரஜினி வந்துட்டார். அவர் அங்க வந்தா ஸ்டைல் இங்க வரும், அதான் ரஜினி.
பாத்தீங்களா நண்பர்களே, டைஹார்ட் ஃபேன்ஸ் எப்படி இருப்பாங்கன்னு சொன்னது மட்டும் இல்லாம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு புது அப்ரிவேஷன் கொடுத்திருக்காரு நடிகர் ஆதவன். இவரு தலைவருடைய ரொம்பவும் வெறித்தனமான ரசிகரா. எந்த மாதிரி ரசிகர்ன்றதை அவர் சொல்லியிருக்காரு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை நான் முதல் முறையா சந்திச்சது லிங்காவில தான். அப்போ லிங்கா ஷூட்டிங்ல தான் அவரை நான் சந்திச்சேன். அப்போ ராதாரவி சார் தான் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. அப்போ நான் கேட்டேன், தலைவருக்கு என்ன தெரியுமா அப்படின்னு கேளுங்கன்னு. உடனே அவர் கேட்டதுக்கு தலைவர் என்ன சொன்னார்னா, எனக்கு தான் தெரியுமே, கொஞ்சம் நடிங்க பாஸ், சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு அந்த படம் அப்படின்னு தலைவர் வாயால சொன்னதை கேட்டு நான் மிரண்டு போயிட்டேன். அப்போ அதுக்கு மேல அவர்கிட்ட இருந்த மரியாதை எனக்கு பல மடங்காச்சு. ஏன்னா நான் ஒரு சாதாரண மனுஷன், நான் எங்க போனாலும் சரி நான் ஆதவன் அப்படின்னு சொல்லுவேன். ஆனா மத்தவங்க தெரியும் பாஸ், இருந்தாலும் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இவரு என்னை பத்தி தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சிருக்கணும்னு அவசியமே இல்லை. ஆனா அவரு என்னை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு நான் நடிச்ச படத்தையும் சூப்பர் டூப்பர் ஹிட் அப்படின்னு சொன்னார். இந்த ஒரு தருணத்தை என்னால மறக்கவே முடியாது அப்படின்னு அவர் தெரிவிக்க விட்டுருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, இன்னொன்னு சொல்லியிருக்காரு. ரஜினிசம் அப்படின்னாக்கா அது ரத்தத்திலேயே ஊறி போனது, அது ஒரு உணர்வு, அதெல்லாம் யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது.
அதுக்கப்புறம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பத்தி அவர் பேசக்குள்ள, நம்ம வீட்டுல இவங்க நம்ம அப்பா மேல இருக்கான், தாத்தா மாதிரி இருக்கான் அப்படின்னு சொல்றோம்ல, அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ரஜினி மாதிரி இருப்பாங்க. இதான் உண்மை அப்படின்றத அவர் சொல்லியிருக்காரு. ஏன்னா குடும்பத்தில் ஒருத்தவராக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஃபேமிலியில வெளியில நம்ம பார்க்க முடியாது. ஃபேமிலியில ஒருத்தவராக தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை பார்ப்போம். அது மட்டும் இல்லைங்க, நம்ம மகேந்திரன் அவர்களை பற்றி பேசியிருக்காங்க. முள்ளும் மலரும் தலைவர் கூட அவங்க ஆடுபுலி ஆட்டம், அங்கே அவர் தான் வந்து ரைட்டர் டைலாக்லாம். அப்போ தலைவரை பார்த்து தலைவரை வச்சு ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னு நினைச்சு முள்ளும் மலரை அவர் தான் ஹீரோ பண்ணணும் அப்படின்னு நினைச்சதுக்கு காரணம் தலைவர்கிட்ட இருக்கிற அந்த வசீகரம். அதை அவர்கிட்ட ஒரு தடவை நம்ம பார்த்தோம்னா அவரை பார்த்துக்கிட்டே தான் இருக்க தோணும். அப்படி ஒரு வசீகரமான முகம், காந்த சக்தி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கிட்ட இருக்க அப்படின்றதையும் அவர் பதிவு பண்ணியிருந்தார். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அவர் பேசிக்கிட்டு இருந்தாரு. இன்னும் அவருடைய முழு வீடியோ நீங்க பார்க்கணும்னா கண்டிப்பா நான் டிஸ்கிரிப்ஷன்ல இணைக்கிறேன். இவர் நடிகர் ஆதவன், இவருடைய அந்த அற்புத நிகழ்வுகளை அழகா பதிவிட்டிருக்காரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து அந்த உங்ககிட்ட சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறது தான் இந்த பதிவு. உங்களுக்கும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.